சார், இதோட டிசைன் பார்க்கும்போது பயங்கர ப்ரீமியமாக இருக்குது சார். இது அந்த என்டார்க் 125 கம்பேர் பண்ணும்போது பெயிண்ட் ஸ்கீமாக இருக்கட்டும், டிசைனாக இருக்கட்டும், அவ்வளோ ஏரோடைனமிக்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்களே சார். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். ஏன் வந்து ஏரோடைனமிக்ஸ் பயங்கரமாக இருக்குது பார்க்குறக்கே?
ஸோ இது பர்ஃபார்மன்ஸ் ஸ்கூட்டர். அதோட கூட இந்த கஸ்டமர்ஸ் 150 சிசி வாங்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாகவும் ப்ராடக்ட் இருக்கணும். ப்ரைட் ஆஃப் ஓனர்ஷிப்னு சொல்லுவாங்க. நான் ஒன்று வாங்கி உபயோகப்படுத்துறேன் அப்படின்னா எனக்கு அதை பற்றி என்ஜாய் பண்ணணும், இன்னும் அதை பற்றி எனக்கு பெருமையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோக்கத்தில் பார்க்கும்போது இந்த வண்டி டிசைன் பண்ணும்போது ஆரம்பத்துலேருந்தே அந்த ஸ்பீடு, பர்ஃபார்மன்ஸ், அதை வச்சு அந்த fast, I want to be fast அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டிசைன் தீமும். அதனால தான் பார்த்தோன்னா இங்கே ஃப்ரண்ட்டில் ஏரோடைனமிக்ஸ் லேம்ப்ஸ் எல்லாம் ப்ரொஜெக்டர் டெக்னாலஜி. அதனால் லேம்ப்ஸ் ஸ்மால். இந்த ஃப்ரண்ட்டில் இந்த சின்ன சின்ன ரேடியஸ் எல்லாம் இருக்கிறது கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்கோம். ஹை ஸ்பீட், இந்த வண்டியோட மேக்ஸிமம் ஸ்பீடு 100 கேபிஹெச்க்கு மேலே போகும். ஸோ அந்த ஸ்பீடில் போகும்போது ஏரை எப்படி கட் பண்ணுறோம், அந்த ஏர் வந்து எப்படி மினிமம் ரெசிஸ்டன்ஸோட வண்டியை ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு அலோவ் பண்ணுது, அதே மாதிரி ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கணும், இந்த மாதிரி கன்சிடரேஷன்ஸ், டிசைன், கலர், அந்த மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே ஒரு ப்ரீமியம் லெவலில் பண்ணியிருக்கோம்.